Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, abi அனுவோட அப்பா, அம்மா, அத்தை இவங்க 3 பேருமே வந்து abi raghav மாப்பிள்ளைங்களை பொங்கலுக்கு வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக வராங்க. வர்றவங்க சும்மா வரலைங்க. தலா 20 லட்சத்தை எடுத்துக்கிட்டு வந்து பொங்கல் சீர்வரிசையா கொடுக்குறாங்க. எதுக்காக இவ்வளவு பணம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லைங்க ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருந்த கேஸ் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அதாவது அவங்க துணிக்கடை ஒண்ணு பிரச்சனையில இருந்துச்சு இல்லையா, சோ அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்திருக்கு. எனக்கு திருப்பி அந்த துணி கடை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயே அந்த துணி கடையை ஒப்படைச்சிட்டேன். அதுக்கு அவங்க காசும் கொடுத்துட்டாங்க, அந்த காசு தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த காசை வாங்க மறுத்துறாங்க. சோ இவங்களும் வலுக்கட்டாயமா தாம்பாளத்துல வச்சு கொடுத்துட்றாங்க. ஆனா வந்து அதுக்கப்புறம் ஆகாஷ் அந்த 20 லட்சத்தையும் எடுத்து அவங்க பையிலேயே போட்டு இதெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுந்தரி ஆகாஷ கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு முருகனுக்கு மாலையை போட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எங்க ஏதாச்சும் நடந்துருமோ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்காங்களாட்டுக்கு. இப்ப அபியும் ராகவும் வந்து நைட்டு வெளியில போயிட்டு வரும் பொழுது சில ரவுடிங்கெல்லாம் வழிமறிச்சு நின்னுகிட்டு இருக்கிறாங்க. சோ யாரு அனுப்புன ஆளு அப்படிங்கிறது தெரியல. நம்ம raghav அவங்க கிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அபிய கார்லயே தான் இருக்க சொன்னாங்க. ஆனா abi இருந்துகிட்டு தேவையில்லாம காரை விட்டு கீழே இறங்க போய் 2 ரவுடிங்க abi கிட்ட பிரச்சனை பண்ண போக நம்ம raghav அங்க காப்பாத்த போறேன் அப்படிங்கிற பேர்ல ரவுடிங்க கிட்ட சிக்கி அடி வாங்கிடுறாப்ல. நல்ல வேளை அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஆரன் கேட்கவும் அவங்க அங்க இருந்து சைலன்சர் கேட்கவும் அங்க இருந்து ஓடிடுறாங்க. இருந்தாலும் raghav வந்து பாத்தீங்கன்னா மூச்சு இல்லாத நிலைமையில மயங்கி கீழே விழுந்துடுறாரு. நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா உதட்டோட உதடு வச்சு மூச்சு கொடுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா ராகவை காப்பாத்திடுறாங்க. ராகவும் நல்ல வேளை அப்படியே பொழைச்சிடுறாப்ல. அதுக்கப்புறம் வந்து raghav இங்க நடந்தது எதையுமே வீட்டுல சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு. அந்த விசிட்டிங் கார்டு வந்து விவேக்கோட விசிட்டிங் கார்டா தான் இருக்கு. இதுவும் முரளியோட ஏற்பாடா தான் இருக்கும், நல்லாவே தெரியுது. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நடந்ததை வீட்டுல யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு raghav சொன்னார் இல்லையா, ஆனா அதுக்கு நான் சொல்லக்கூடாதுன்னா ஒரு கண்டிஷன் போடுவேன், நான் ஒரு நாள் ஃபுல்லா நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி abi கண்டிஷன் போடுறாங்க. ராகவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.